வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மனோஜிடம் தன்னை முழுமையாக இழந்ததாகவும் அவன் தன் கற்பை சூறையாடியதாகவும் தர்மராஜிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள் சாரா. இது எல்லாத்தையும் அமைதியாக சஞ்சயும் ரோஜாவும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். என்னம்மா ரோஜா, இவங்க என்ன சொல்றாங்க? கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. டேய் மனோஜ், என்னடா பண்ணி தொலைச்ச, என்ன பண்ணி தொலைச்ச என்றார் தர்மராஜ். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லப்பா. என் மனசாட்சிப்படி நான் எந்த தப்பும் பண்ணல. காலையில தான் நான் தப்பு பண்ணியிருக்கேனே எனக்கு தெரியும். அதுவும் அவ சொல்லிதான்பா எனக்கு தெரியும். நான் எதுக்கும் காரணம் இல்லப்பா. எனக்கு தெரியாம நடந்த விஷயத்துக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்? என் மனைவியை தவிர வேற யார் மேலேயும் என் நகம் கூட பட்டதில்லை. அப்படி இருக்கும்போது சாரா கையில உடம்புல நகைக்கீரல் இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு என்னைய நம்புறதா இல்ல அவ வார்த்தையை நம்புறதான்னு தெரியல. ரோஜாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்றாப்பா, என்னைய மன்னிச்சிடுங்கப்பா என்றான் அவன். என்னடா ரோஜாவுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு இவ்வளவு ஈஸியா சொல்ற, மன்னிச்சிடுன்னு சொல்ற? நீ பண்ணி இருக்கிறது எவ்வளவு பெரிய துரோகம். ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையில நீ விளையாடிட்டடா பாவி. உன்னைய நான் அப்படியா வளர்த்தேன்? ஐயோ கடவுளே, இது என்ன என் குடும்பத்துக்கு வந்த சோதனை. சாரா, அவ உன்கிட்ட அப்படி நடந்துகிட்டாலும் நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த? நீயாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா என்றார் தர்மராஜ். மாமா, நான் அவர்கிட்ட எவ்வளவோ கெஞ்சியும் வேண்டான்னு சொல்லியும் அவர் எல்லாம் மீறிட்டார் மாமா. இங்க பாருங்க, என் கை காலெல்லாம் எப்படி கீறி வச்சிருக்காருன்னு. ஹோட்டல் ரூம்ல இருந்து நான் சத்தம் போட்டாலும் கூட யாருக்கும் கேட்காது மாமா. என்னை என்ன பண்ண சொல்றீங்க அப்பா? இதுக்கு தான் என்னை அனாதையா விட்டுட்டு போனீங்களா? இனிமே நான் தனியா இந்த உலகத்துல என்ன பண்ணுவேன் என்று அவளும் ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டே இருந்தாள். மாமா, இதுல முடிவெடுக்க வேண்டியவ நான் தான். இந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கவளும் நான் தான். அப்போ எனக்கு தான் வலி அதிகம். இப்போ நான் என்ன மாமா முடிவெடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுத்துடலாம். எனக்கு ஒரு யோசனை தோணுது. பேசாம இவருக்கு சாராவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாமாமா என்றாள் ரோஜா.
அம்மாடி ரோஜா, என்னம்மா பேசுற, என்ன பேசுற நீ, அது எப்படி சாத்தியம் என்று தர்மராஜ் கேட்க, ஆமா மாமா, உங்க பிள்ளை தானே அவளை கெடுத்திருக்காரு, அவளை இனி யார் கட்டிப்பா, அதனால பேசாம இவருக்கே கட்டி வச்சிடலாம், என்ன சாரா உனக்கு சம்மதமா என்று ரோஜா கேட்க, எனக்கும் வேற வழி தெரியல ரோஜா, அதுதான் என் தலையெழுத்துனா அதை யாரு தான் மாத்த முடியும் என்றாள் சாரா. அப்புறம் என்ன மாமா, சாராவுக்கு கூட இதுல சம்மதம் தான் போல என்றாள் ரோஜா. எனக்கு தெரியும் ரோஜா, நீங்க என் வாழ்க்கையில விளக்கு ஏத்துவீங்கன்னு, என்னைய கைவிட்டுற மாட்டீங்கன்னு, இந்த அபலைக்கு வாழ்க்கை கொடுப்பீங்கன்னு நம்பிதான் இதை நான் உங்ககிட்ட சொன்னேன். இல்லைன்னா நான் இப்படியே இங்கிருந்து கிளம்பிடலான்னு தான் இருந்தேன் என்றாள் அவள். இல்ல சாரா, அப்படியெல்லாம் நீ எதுவும் பண்ணிடாத. நீ இப்படி கிளம்பி போனா நாளைக்கு இந்த குடும்ப வாரிசு உனக்கு பிறந்து அது அப்பா இல்லாம வளர்ந்து எங்கேயோ அசிங்கப்படணுமா என்ன சொல்லு? அது இங்கேயே பிறக்கட்டும் சாரா. இங்க அப்பான்னு ஒருத்தரும் அம்மான்னு நம்ம ரெண்டு பேரும் இருந்துக்குவோம், ஒன்றும் தப்பில்லையே. ஒருத்தருக்கு ரெண்டு கல்யாணங்கிறதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்தது தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எங்க கூடவே இருந்துரு என்றாள் ரோஜா. அப்புறம் ஒரு விஷயம், நான் முன்னாடி உங்ககிட்ட சொன்னேன்ல சாரா, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்கன்னு, அது வேற யாரும் இல்லை, அண்ணன் தான். எதனால வந்திருக்காருன்னு உனக்கு தெரியுமா சாரா என்று ரோஜா கேட்க, தெரியாது என்பது போல் தலையை ஆட்டினாள் அவள். சரி நானே சொல்றேன் என்று மனோஜிடம் சென்றவள், நீங்க தப்பு பண்ணினது உண்மையான உங்களுக்கு தெரியுமா என்றாள் ரோஜா. எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை ரோஜா, அவ சொல்றான்னு எனக்கு நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. நான் தப்பு பண்ணியிருந்தா எனக்கு எப்படி ஞாபகம் இல்லாம போகும், எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு ரோஜா என்றான் மனோஜ். ஆனா இப்போ உங்க பொண்டாட்டி நான் சொல்றேங்க, நீங்க எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க. என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் அப்ப சொன்ன அதே விஷயத்தை தான் இப்பவும் சொல்றேன் என்று ரோஜா சொல்ல, அப்போ இந்த விஷயத்துல நான் பொய் சொல்றேனா, நான் பொய் சொல்றேனா என்று கொந்தளித்தாள் சாரா. நீயும் பொய் சொல்லல சாரா, நீயும் உண்மையை தான் சொல்ற போல. ஆனா உன்னைய சீரழிச்சவன் தான் எவன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா அது என் புருஷன் கிடையாது என்றாள் ரோஜா. பாருங்க மாமா, என்ன வார்த்தை பேசுறாங்கன்னு, நான் என்ன அவ்வளவு கேவலமான பிறப்பா என்றாள் சாரா. ஐயோ ரோஜா, என்னம்மா நடக்குதுங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல என்றார் தர்மராஜ். எல்லாத்தையும் விளக்கமா புரியுற மாதிரி இப்ப சொல்றேன் மாமா. உங்க மகனால சாராவோட கற்பு பறி போயிடுச்சுன்னு அவ சொல்ற மாதிரியே வச்சுக்குவோம். மீட்டிங் போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே மழை, உங்க பையன் எங்கேயும் வெளியில போறதுக்கு வாய்ப்பில்லை. ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் தங்கி இருந்தாங்க.
ஒருத்தன் எப்போ தான் செய்த தவறை ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவான் தெரியுமா? அவன் முழு போதையில இருக்கும்போது தான். அப்போ உங்க பையன் சரக்கு போட்டிருப்பாரா? வெளியில போய் சரக்கு அடிச்சுட்டு ரூமுக்கு வந்திருக்க முடியாது, ரூம்லேயே தான் அடிச்சிருக்க முடியும். என்னங்க நீங்க நேற்று சரக்கு ஏதாவது அடிச்சிங்களா என்று ரோஜா கேட்க, இல்லை ரோஜா, இல்லவே இல்லை, நான் எந்த சரக்கும் அடிக்கலை. நான் ரூமுக்கு வந்ததோட எதுவுமே சாப்பிடலை. சாரா தான் காஃபி ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தா. நைட்டு டின்னர் சாப்பிட்டோம், அவ்வளவுதான் என்றான் மனோஜ். கேட்டுக்கிட்டீங்களா மாமா? உங்கள் பையன் காஃபியும் டின்னரையும் தவிர வேற எதுவுமே சாப்பிடலை. அப்புறம் எப்படி அவருக்கு போதையாயிருக்கும்? இதெல்லாம் மறந்து போயிருக்கும். ஏதாவது மேஜிக் நடந்திருக்குமோ? இதுக்கு மேலே சஞ்சய் அண்ணா அங்கே என்ன நடந்திருக்குன்னு உங்கள் போலீஸ் மூளையை பயன்படுத்தி நீங்களே ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்லுங்களேன் என்றாள் ரோஜா. சொல்கிற ரோஜா, என் மூளையை பயன்படுத்தி நான் என்ன கண்டுபிடிச்சேங்கிறத இப்போ எல்லார்கிட்டையும் சொல்கிறேன். உங்களை சுற்றி நடந்த விஷயம் எல்லாமே எனக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். ரோஜாவுக்கும் சில விஷயங்கள் தெரியாது. மனோஜுக்கு, சாராவுக்கு, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுப்பா. எல்லாத்தையும் இப்போ புள்ளி விவரமா நான் எடுத்து சொல்றேன் என்றான் சஞ்சய். அப்பா, நீங்க மனசை முதல்ல திடமா வச்சுக்கோங்க. நான் சொல்றதை கேட்டா உங்களால தாங்க முடியுமா முடியாதான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா நான் இப்ப சொல்ற அத்தனையும் சத்தியம். அப்பா, சாரா நல்ல எண்ணத்துல முதல்ல உங்க வீட்டுக்கு வரல. அவளுக்கு இன்னும் மனோஜ் மேல உள்ள காதல் தீரவே இல்லை. எப்படியாவது மனோஜை அடைஞ்சே தீரணுங்கிற எண்ணத்துல தான் அவ இருக்கா. நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மனநிலை இல்லப்பா. தான் நினைச்சதை அடைய ஒருத்தனை கொலை பண்ற அளவுக்கான மனநிலையில இருக்கா. அவ காதலுக்கு யார் இப்போ எதிர வந்தாலும் அவங்கள அழிச்சிடுவா. அதுல அவ தெளிவா இருக்கா என்று சஞ்சய் சொல்லி கொண்டிருக்கும் போதே, ஹலோ, யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுறீங்க? நீங்க யார் முதல்ல என் கேரக்டரை பத்தி பேச? மாமா, இவரை வெளியில போ சொல்லுங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு? நான் என் கற்பை இழந்துட்டு நிற்கதியா யாருமே இல்லாத அனாதையா நிக்கிறேன். நான் பாதிக்கப்பட்டவ மாமா. என்னை பார்த்து எப்படி இவர் இப்படி மோசமா பேசலாம் என்று சாரா கேட்க, அம்மா சாரா, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, எனக்கே ஒன்றும் புரியல, தலையெல்லாம் சுத்துது. நீ கொஞ்ச நேரம் ரூம்குள்ள இருமா, நான் உன்னை அப்புறமா கூப்பிடுறேன் என்று தர்மராஜ் சொல்ல, நான் ஏன் மாமா போகணும்? இந்த ஆளு என்னதான் சொல்றாருன்னு நானும் கேட்கிறேன். பாதிக்கப்பட்ட என்னையே தப்புன்னு சொல்லுவார் அவரு என்றாள் சாரா. அப்போ அவன் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ அமைதியா இரு என்றான் மனோஜ். சாராவும் வேறு வழி இல்லாமல் பல்லை கடித்து கொண்டு அமைதியாக நின்றாள். கை கால் எல்லாம் படபடத்தது. இதய துடிப்பும் அதிகமானது அவளுக்கு.
அப்பா, இங்கே வந்ததுல இருந்தே மனோஜை எப்படி அடையணுங்கிறது தான் இந்த பொண்ணு போட்ட திட்டம். இன்னும் சொல்லப்போனா அவ இங்கே வந்ததே அதுக்காகத்தான். ஆனா அவ நினைச்ச மாதிரி இவனை இங்கிருந்து அந்த பொண்ணால எதுவும் பண்ண முடியல. ரோஜா கிட்ட இருந்து பிரிக்க நினைச்சா, அதுக்கும் அவன் இடம் கொடுக்கல. அப்போதான்ப்பா அவ பிளான் பண்ணினா மும்பைக்கு அவன் கூட தனியா போகணும்னு. ஆனா அவனை நேரா கூப்பிட்டா சரியா வராதுங்கிறதுக்காக பலியாடா உங்களை கூப்பிட்டா. நீங்க வரேன்னு சொல்லிட்டீங்க, ஆனா நீங்க வர்றதெல்லாம் அவளுக்கு விருப்பம் இல்லை. அதே நேரம் நீங்களே அவனை அவ கூட அனுப்பி வைக்கணுங்கிற நிலையை உருவாக்கணும். அதனால தான் உங்களுக்கு காலையில நீங்க குடிச்ச பாலில் பேதி மாத்திரையை கலந்து கொடுத்துட்டா. அதுவும் ஓவர் டோஸ்ல கொடுத்துட்டா. அவளே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்க மனோஜை அனுப்பி வச்சிங்க. அங்கே போய் மீட்டிங் முடிச்சுட்டு ஏதாவது பிளான் பண்ணி மனோஜ் கூட அங்கேயே ஒரு நாள் ஸ்டே பண்ணணுங்கிறது தான் அவளோட பிளான். அதுக்கும் கஷ்டப்படாம இயற்கையே வழிவிட்ட மாதிரி மழையை காரணம் காட்டி அங்கேயே ரெண்டு பேரும் தங்க ரோஜா வாயாலே பர்மிஷன் கொடுத்தாச்சு. அவளுக்கு வலியை இன்னும் எளிமையாக சீரமைச்சு கொடுத்துட்டீங்க. அந்த நேரம் அவ போட்ட பிளான் ரொம்ப ஈஸியாக நடக்குதுங்கிற சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிட்டா. அப்போதான் அவனுக்கு காஃபி ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த காஃபியில் போதை மாத்திரையை கலந்து அவன் கூட சொல்ல வாய் கூசுதுப்பா. ஒரு பொண்ணா இருந்துக்கிட்டு, அதுவும் ஒரு கன்னி பொண்ணு, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இன்னொருத்தியோட புருஷன் கூட தப்பு பண்ணணுங்கிற நோக்கத்துல அவனுக்கு மாத்திரை கலந்து கொடுத்து அவனை போதையோட உச்சத்துக்கே கொண்டு போயிட்டா. போனவ சும்மா விடலப்பா, அவனை தப்பு பண்றதுக்கு தூண்டி இருக்கா. ஆனா பாவம் மனோஜுக்கு இது எதுவுமே தெரியாது. அவனும் எதுவுமே தெரியாம தான் இப்போ வரைக்கும் இருக்கான். இந்த விஷயத்துல சாராவுக்கே தெரியாம சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னன்னு எல்லாருக்கும் காமிக்கணும்னு தானே நானே வந்திருக்கேன் என்றான் சஞ்சய். சாரா திரு திருவென விழித்தாள். என்ன நடந்திருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அப்போதுதான் சஞ்சய் ஒரு கதை சொன்னான். ரோஜா, உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல என் ஃப்ரெண்டை விட்டு பார்க்க சொல்லியிருக்கேன்னு. அந்த ஃப்ரெண்டு காலையில் அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காமா. அவன் போய் பார்க்கும்போது மனோஜும் சாராவும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்போதான் திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே வேலை செஞ்ச பையன் ஒருத்தன் இந்த போலீஸை பார்த்ததும் ஓடி இருக்கிறான். ஏன் நம்மளை கண்டு இவன் ஓடுறான்னு இவனும் அவனை துரத்தி பிடிச்சிருக்கான். அவன் ஃபோனை வாங்கி பார்த்துருக்கான். அந்த ஃபோன் யாருடையது தெரியுமா சாரா? தெரிஞ்சா நீ அதிர்ச்சியாயிருவ. முதல் நாள் இரவுல சாராவுக்கும் மனோஜுக்கும் டின்னர் கொண்டு போய் ஒரு பையன் வச்சுட்டு வந்தானே, அவனோடது தான். அவனுக்கு இது வழக்கம்தான். யார் ஹோட்டல்ல சந்தேகப்படுற மாதிரி ஜோடியா ரூம் போட்டாலும் அங்கே வீடியோ எடுக்கிறதுக்காக ஃபோனை வச்சுட்டு வந்துடுவான். மறுநாள் காலையில போய் சுத்தம் செய்யற மாதிரி அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து அதை ரசிக்கிறது அவனோட வழக்கம். போலீஸ் அதனால தான் அவனை தேடி வந்ததோன்னு நினச்சி தான் அவன் அவன்கிட்டேருந்து தப்பி ஓடி இருக்கான். கடைசியில் பார்த்தா அந்த ஃபோன் தான் இன்னைக்கு ரோஜாவோட வாழ்க்கையே காப்பாத்தி இருக்கு.
இன்னொரு விஷயம் சொல்லட்டா, இவன் நைட்டு உனக்கு காஃபில கலந்து கொடுத்தாலே போதை மாத்திர, அதை கொடுத்ததும் அந்த பையன்தான். அதனால தான் அவன் இவளை சந்தேகப்பட்டு சாப்பாடு கொண்டு வரும்போது ஃபோன் அங்கே வச்சுட்டு போயிருக்கான். ஆனால் அவன் நினச்ச மாதிரி அந்த ஃபோனில் அவன் ஆசைப்பட்ட எதுவும் சிக்கலை. ரோஜா கும்பிடுற கடவுள் ரோஜாவை கைவிடலை. அவன் ரூபத்தில் ரோஜா வாழ்க்கைக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. அவன் அந்த உண்மையையும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டான். ஆனால் அந்த ஃபோனில் என்ன இருந்துச்சு தெரியுமா என்று சஞ்சய் கூற ஆரம்பித்தான். என் மனைவி ரோஜாவை தவிர நான் யாரையும் தொடமாட்டேன். ரோஜா எங்கன்னு கேட்டு ஓங்கி பலார் என்று கன்னத்தில் அறைவிட்டதோடு அவன் போதையோட உச்சிக்கே சென்று சரிந்து பெட்டில் விழுந்து விட்டான். மனோஜிடம் அறை வாங்கிய சாரா ரொம்ப நேரம் யோசித்து எப்படியாவது இவனை அடைய வேண்டும் என்று நினைத்தாள். ரோஜாவின் பெயரை சொன்னதால் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. இவன் எப்படியாவது தன்னை மயக்க நிலையிலாவது தொட்டு விடுவான் என்று எதிர்பார்த்தவளுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. வாயை திறந்தால் 100க்கு 100 தடவை ரோஜா ரோஜா என்று அவளை கூப்பிட்டது சாராவுக்கு பிடிக்கவில்லை. அதனால் சுய கௌரவம் பார்த்து கொண்டு அவனை விட்டு சற்று தள்ளி இருந்தாள் அவள். ஆனால் இவனை எப்படியாவது தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவள் போட்ட திட்டம்தான் இந்த கற்பு பறிபோன நாடகம். அவளே வளையல்களால் தன் கைகளையும் கீறி கழுத்தையும் கீறிக்கொண்டு தலைமுடியெல்லாம் களைத்துவிட்டு துணிகளை கிழித்து கொண்டு அவனிடம் நாடகமாடிய அத்தனை விஷயங்களும் அந்த கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த போனை தன் நண்பரிடம் கொடுத்துவிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே நான் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மன்னிப்பும் கேட்டிருக்கிறான் அந்த பையன். அவன் செய்த இந்த ஒரு உதவியால் அவனை மன்னித்து இனிமேல் இதுபோல் தவறு செய்யாதே என்று அறிவுரை சொல்லிவிட்டு சஞ்சயின் நண்பன் அவனிடமிருந்து அந்த போனை வாங்கினான். அதிலிருந்த வீடியோக்களை சஞ்சய்க்கும் அனுப்பி வைத்தான். அந்த வீடியோவை சஞ்சய் இங்கே அனைவருக்கும் போட்டு காண்பித்தான். சரா, பல நாள் திருட ஒரு நாள் கண்டிப்பா அகப்படுவான், இப்போ நீயும் அந்த லிஸ்ட்ல வந்துட்ட என்றான் சஞ்சய். அங்கேயே சாராவின் சாயம் வெளுத்து போனது. சாராவின் முகம் போன போக்கை பார்க்கணுமே, ஈ ஆடவில்லை. இதெல்லாம் போய் டிராமா, அவர் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டது உண்மை என்று சொன்னதையே சொல்லிக் கொண்டிருந்தாள். அதற்கு மேல் ரோஜாவால் பொறுக்க முடியவில்லை. ஓங்கி பளார் என்று அவள் கன்னத்தில் ஓர் அறை விட்டாள். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. பாவம் அப்பா விழுந்துட்டு ஆதரவு இல்லாம நிக்கிறேன்னு உனக்கு பாதுகாப்புக்கு ஒரு இடம் கொடுத்தா நீ ஏன் வாழ்க்கையில விளையாட பாக்குறியா என்றாள் ரோஜா. கோபம் கொண்ட சாராவோ, யாரடி யாரு உன் வாழ்க்கையில விளையாட பாக்குறது? நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்தியா இல்ல நான் உன்னை தேடி வந்தேனா? பிறந்ததுல இருந்து இவர் தான் என் புருஷன்னு நினைச்சு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தவனா நீ என்னடானா இடையில வந்துட்டு அப்படியே அவரை தூக்கிட்டு போனா நான் வேடிக்கை பார்த்துட்டு விலகி போயிருக்கணுமா? உன் வாழ்க்கைக்குள்ள நான் வரல ரோஜா, என் வாழ்க்கைக்குள்ளதான் நீ வந்த. பழச நல்லா நினைச்சுப்பாரு.
இந்த வாழ்க்கையே நான் உனக்கு போட்ட பிச்சை. ஏ மாமா, சின்ன வயசுல இருந்து இவர் தான் என் புருஷன், இதுதான் என் வீடுன்னு நினைச்சு வாழ்ந்தவனா. இவ எங்க வாழ்க்கையில இடையில வந்தாங்கிறதுக்காக என்னைய ஒதுக்கிட்டு உங்க பையனுக்கு இவளை கட்டி கொடுத்தீங்களே, அப்போ நீங்க எனக்கு துரோகம் பண்ணலையா? என்னைய அத்தானுக்கு நிச்சயம் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் அவங்க காதல சொல்லிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கிட்ட பேசி புரிய வச்சு அவர் வாழ்க்கையை விட்டு ரோஜாவை அனுப்பிட்டு நீங்க எனக்காக அவர்கிட்ட பேசி என்னைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல. என் கூட நிச்சயம் வரைக்கும் சம்மதிச்சவரு எப்படி திடீர்னு மனசு மாறி போனாரு? காரணம் நீங்க. நான் உங்களுக்கு மச்சான் பொண்ணு தானே, ஆனா அது உங்க தங்கச்சி பொண்ணாச்சே, அதனால தானே நீங்க இவளை கட்டி வச்சீங்க. இதே இடத்துல என் அத்தை இருந்திருந்தா என்னைய விட்டு கொடுத்துருப்பாங்களா? தப்பு பண்ணினதெல்லாம் நீங்க, தண்டனை எனக்கா? என்னமோ என் மேல தப்பு இருக்கிற மாதிரி எல்லாரும் நான் குற்றவாளி மாதிரி பாக்குறீங்க. அப்புறம் உங்க பையன் அவர் பின்னாடி ஒரு நாய்க்குட்டி மாதிரி சுத்தி இருக்க, அவருக்கு ஏன் என்ன பிடிக்காம போச்சு? என்னை நிச்சயம் பண்ணினார்ல, சரி இதுதான் நம்ம தலையெழுத்து, இவ கூடவே வாழ்ந்துடலான்னு நினைச்சு அவளை தள்ளி வச்சிருக்கலாம்ல. ஆனா அவருக்கு அவர் ஆசை தானே முக்கியமா இருந்துச்சு. அவர் காதலிச்ச பொண்ணை கைப்பிடிக்கணும்னு நினைச்சாருல, அப்போ நான் காதலிச்சவரை கைப்பிடிக்கணும்னு நினைச்சது மட்டும் தப்பா? அப்படின்னா உங்க பையன் எனக்கு துரோகம் பண்ணலையா மாமா? இந்தா நிக்கிறாளே ரோஜா, ரொம்ப நல்லவ மாதிரி, இந்த குடும்பமே அவளை கடவுள் மாதிரி தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்களே, அவ ஏன் என் வாழ்க்கைக்குள்ள வந்தா? இன்னொரு பொண்ணோட நிச்சயம் ஆனவனை நம்ம நினைக்க கூடாதுன்னு நினைச்சு அவ அன்னைக்கு எங்க வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி போயிருந்தா நான் ஏன் மாமா தப்பு பண்ண போறேன்? இப்படி எல்லா தப்பையும் நீங்க பண்ணிட்டு இப்போ எனக்கு தண்டனையா? என்னைய குற்றவாளி கூண்டுல நிறுத்துறீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கு மாமா உங்க நியாயம். என் அத்தானுக்காக, அவர் மேல வச்சிருந்த காதலுக்காக உயிரையே விட துணிஞ்சு நின்னு, அப்ப கூட அவர் மேல என்னோட காதல் எவ்வளவு உயரத்துல இருக்குன்னு கூட உங்களுக்கு புரியல என்று எல்லோரிடமும் ஆவேசமாக கேள்வி கணைகளை தொடுத்தாள் சாரா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. அதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. அதோட மட்டும் நிறுத்திடாம இப்போ புதுசா வந்திருக்க அந்த ஹைப் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.